மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஒன்றிணைந்து அறிவிப்போம் இந்தியாவில் புற்றுநோயை அறிவிக்கப்பட வேண்டிய நோயாக இந்திய அரசாங்கம் வகைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தல் மதுரை அப்போலோ புற்றுநோய் மையம் மதுரை இந்திய மருத்துவ சங்கம் இந்திய அறுவை சிகிச்சை புற்றுநோயியல் சங்கம் மற்றும் மதுரை புற்றுநோய் சங்கம் ஆகியவற்றுடன் இணைந்து உலக புற்றுநோய் தினமான பிப்ரவரி நான்கு அன்று ஒன்றிணைந்து அறிவிப்போம் என்ற தேசிய பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறது இந்திய அரசாங்கம் புற்றுநோயை அறிவிக்கப்பட வேண்டிய நோயாக வகைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறது இது நோயை எதிர்த்து போராடுவதற்கான முதல் படியாக அமையும் மதுரை அப்போலோ புற்றுநோய் மையத்தைச் சேர்ந்த மருத்துவ புற்றுநோயியல் நிபுணர்கள் டாக்டர் முத்து குமாரசாமி தேவானந்த் தீனதயாளன் அறுவை சிகிச்சை புற்றுநோயியல் நிபுணர்கள் சர்பராஜன் பாலு மகேந்திரா கதிரியக்க புற்றுநோயியல் நிபுணர் சதீஷ் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் கூறுகையில் இந்த செய்தியாளர் சந்திப்பில் அப்போலோ மருத்துவமனைகள் மருத்துவ சேவைகளின் இணை இயக்குனர் டாக்டர் பிரவீன் ராஜன் மருத்துவ புற்றுநோயியல் நிபுணர்கள் டாக்டர் முத்துகுமாரசாமி தேவானந்த் தீனதயாளன் அறுவை சிகிச்சை புற்றுநோயியல் நிபுணர்கள் சதீஷ் ஸ்ரீனிவாசன் மற்றும் மார்க்கெட்டிங் பிரிவு பொது மேலாளர் மணிகண்டன் மற்றும் புற்றுநோயியல் ஒருங்கிணைப்பாளர் பிரேம் டேனியல் ஆகியோர் கலந்து கொண்டனர் மதுரை டைரி செய்திகளுக்காக எஸ் ஜாகிர் டே வருஷா வருஷம் இந்த தேதியில் ஒரு புற்றுநோய் விழிப்புணர்வு உண்டாக்குவது ஒரு வழக்கமாக கொண்டு எல்லாரும் வச்சுருக்கிறாங்க அதே மாதிரி இந்த வருஷம் அப்போலோ ஹாஸ்பிட்டல் குழுமத்தின் சார்பாக இந்த புற்றுநோய் விழிப்புணர்வுக்காக ஒரு தீம் யூனிஃபை டு நோட்டிஃபை என்று உண்டாக்கியிருக்கிறாங்க அப்போலோ ஹாஸ்பிட்டல் குழுமத்தின் தீம் வந்து யூனிஃபை டு நோட்டிஃபை அப்படின்னு உண்டாக்கியிருக்கிறாங்க யூனிஃபைட் நோட்டிஃபை கேன்சர் கேன்சரை வந்து ஒரு நோட்டிஃபையபிள் டிசீஸாக உண்டாக்க வேண்டும் ஏற்கனவே தமிழ்நாடில் இது நோட்டிஃபயபிள் டிசீஸ் தான் தமிழ்நாடு பொது சுகாதார சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் வந்தது அது மூலமாக ஆர்டர் போட்டிருக்கிறாங்க புற்றுநோயை வந்து நோட்டிஃபை பண்ண வேண்டும் என்று இதே மாதிரி வேறு பதினஞ்சு மாநிலங்கள்லேயும் இருக்கிறது அதேபோல் அந்த இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் அனைத்து முப்பது மாநிலங்களிலும் ஏற்களவுங்கிறது ஒரு கோரிக்கை அப்போலோ ஹாஸ்பிட்டல் குழுவம் மூலமாக மத்திய அரசுக்கு முன்வைக்கிறோம் சென்ட்ரல் கவர்மெண்ட் இஸ் ரிக்வெஸ்டட் டு மேக் கேன்சர் நோட்டிஃபயபிள் டிசீஸ் அண்டர் லா இப்படி பண்ணிட்டோம் என்றால் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா கேன்சர் டிசீஸையும் நமக்கு அக்யூரேட்டாக ரெஜிஸ்டர் பண்ணி எந்தெந்த ஊரில் எந்தெந்த கேன்சர் அதிகமாக இருக்குது எந்தெந்த ஊரில் எந்தெந்த கேன்சர் கம்மியாக இருக்குது எந்தெந்த ஊர்களில் கேன்சர்க சிகிச்சைக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது என்பதை தெரிஞ்சு ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பிளானிங்கை பர்ஃபெக்டாக ஆக்க முடியும் அடுத்த எட்டு பத்து வருஷத்தில் நோட்டிஃபிகேஷன் பண்ணால் அதுதான் இதோடைய குறிக்கோள் டு பிளான் அப்ராப்ரியேட் இன்சுலேஷன் ஆஃப் ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதுதான் நன்றி முத்துக்குமாரசாமி மத்திய பட்ஜெட்ல வந்து கேன்சர் போன்ற மெடிசனுக்கு எல்லாம் சுங்க வரி வந்து கவர்மெண்ட் குடுத்திருக்கு அது போக அடுத்த ஒரு மூணு ஆண்டுகள்ல இருநூறு மாவட்டத்துக்கு இருநூறு கிளினிக் தொடர்போன்னு சொல்லியிருக்கு நீங்க நோட்டிஸ்பை பண்ணணும் நோட்டிஸ் பண்ணனால இப்ப மத்திய அரசு பட்ஜெட்ல அறிவிச்சு இல்ல இது ரெண்டுக்கும் வேற வேற விஷயங்கள் மூணு வேற ஒரு விஷயங்கள் சொல்லிருக்கீங்க நீங்க தேவானந்தி ஒன் சே சம்திங் மூன்று வேற வேற விஷயங்கள் அதாவது ஒண்ணு வந்து இந்த சுங்க வரி விளக்கு கடந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக ஆராய்ச்சி மூலம் மோனோக்ளோனல் ஆன்டிபாடிஸ் சொல்லக்கூடிய ஒரு வகையான புற்றுநோய் மருந்துகளை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அதுல ஒரு இருபது முப்பது வகை மருந்துகள் காமன் உபயோகத்துக்கு வந்துருச்சு புற்றுநோய்களுக்கு வைத்திய பார்க்கக்கூடிய மருந்துகள் வந்துருச்சு பிரச்சனை வந்து அது ஒரு டோஸே ஒரு லட்சத்துலேருந்து எட்டு லட்சம் பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் வரும் ஒரு டோஸே ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா மூணு வாரத்தோ கொடுக்க வேண்டியிருக்கு அப்போ ஆறு மாதம் சிகிச்சை பண்ணப்பட எவ்வளோ ரூபாய் செலவாகும்னு கவனிச்சிக்கலாம் அது இந்தியாவில் இன்னும் கிடையாது அந்த ஒரு காரணம் அந்த எட்டு லட்சம் பத்து லட்சம் வர காரணமே வரி தான் ஸோ வரியை குறைச்சோம்னா அந்த அளவுக்கு விலையும் குறையும் ஸோ அது ஒரே ஏற்பாடு நல்ல வெல்கம் மூவ் கவர்மெண்ட் பண்ணுறது நிச்சயமாக உபயோகமானது தான் அதே சமயம் நாளாக இந்த மருந்துடைய விலைகள்லாம் குறையும் உதாரணமாக இப்போ ஒரு மருந்து யூஸ் பண்ணுறோம் பார்ப்பு புற்று நோய்க்கு டிராஸ்டூசு மேப் அப்படின்னு அது வரும்போது ஒன்றரை லட்சம் இருந்துச்சு ஒரு டோஸு ஒரு வருஷம் கொடுக்கணும் மூணு வாரத்துக்கு ஒருக்கா இப்போது அதனுடைய விலை வந்து முப்பத்தஞ்சாயிரம் தான் இதே மாதிரி வேறு சில மருந்துகள் இருக்குது ஸோ நிச்சயமாக சுங்க வரி விளக்கு வரி விளக்கு இல்லை மற்ற வய வரி விளக்கு கொடுத்தால் கூட நோயாளிகள் பயனடைவார்கள் சந்தேகமே கிடையாது அடுத்தாப்புல நீங்கள் கேட்டீங்க இப்போ இந்த இரநூறு சென்டர்ஸ் வைக்க போகிறாங்க சந்தோஷம் அதுக்கு என்ன பட்ஜெட் எப்படி வருது என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது நமக்கு தெரியாது ஆனால் நிச்சயமாக எப்போ வசதிகள் கூடுதோ அப்போ பயனாளிகளும் கூடுவாங்க ஸோ பெனிஃபிஷியரிஸ் கூடுவாங்க புற்றுநோய்க்கான கண்ட்ரோலும் பெட்டர் ஆகும் போட்டுக்கிட்டு அது அந்த அடையாளம் தமிழனாய் நலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றதா காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்